கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள சிக்கதாசம்பாளையம் ஊராட்சி சேரன் நகர் பகுதியில் சேதமடைந்த சாலையை சீரமைக்க நீண்ட நாட்களாக பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து ஒரு கோடியே எழுபது லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைக்க மத்திய மாநில அரசுகள் நிதி ஒதுக்கீடு செய்த நிலையில் சாலை அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே என் செல்வராஜ் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை துவக்கி வைத்தார். இதேபோல் சிக்கதாசம்பாளையம் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு சுமார் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கான்கிரீட் சாலையை அமைக்கும் பூமி பூஜையும் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் துவக்கி வைத்தார்.
மகேந்திரா பின்னாடி வா மகேந்திரா.
சரி பாபு உள்ள போயிடாத.
நந்தகுமார் வா.
பாபு உள்ள போயிடாத, ஆட்டாதான்னு.
ஆ, அப்படியே ஆ, போதும் போதும், அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஆ சரி, நீங்க இருக்கீங்களா பத்திரிக்கை.
Okay, done done.
கொஞ்சம் நகர்ல பழிச்சப்படா நகருக்கு தலைவர் கூடாது. அதுல நாயா கதை கேட்டு.
அக்கா எல்லாம் இங்க பாருங்க. அக்கா இங்க பாருங்க.
அடுத்தது ஆளு. ஏ சத்யன்.
ஓகே.